உங்களோட கால்களில் அடிக்கடி எரியுதா? இப்படி கால்களில் எரியிற உணர்வு ஏற்படுறதுக்கான பொதுவான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு சேதம் மற்றும் நீரிழிவு நோய் போன்றவை தான் காரணமாக இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு சிம்பிளான சில மருத்துவ குறிப்புகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திடீர்னு கால் பாதத்தில் எரிச்சல் ஏற்பட்டால் அதை மஞ்சள் தண்ணீரில் கழுவிக்கொள்ளுங்க. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து பொறுக்கும் அளவுக்கு சூடான தண்ணீரில் கணுக்கால் நிரம்புற வரையில வச்சு கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா தண்ணீர் சூடும் குறைஞ்சு போயிடும். அந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே விட்ட பிறகு வெளியே எடுத்து நல்லா துடைச்சு விடுங்க. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய் எடுத்து நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்படியே செய்து வந்தீங்கன்னா காலில் உள்ள எரிச்சல் எல்லாம் அப்படியே குறைஞ்சு போயிடும். உங்களோட கால்கள், பாதங்கள், சருமங்கள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கும். இந்த டிப்ஸை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.